Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய வக்கரமான காலங்களில் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக இப்போ பார்க்குறோம். சனி பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த வக்கர காலங்கள் ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் நான்கு நான்கரை மாதங்கள். இந்த நாலரை மாதத்தில் அவர் மீன ராசியில் வக்கரகதியில் வர்றார். வக்கரம் அப்படின்னாலே வேறு ஒன்றும் இல்லை, பின்னோக்கி வருவது அல்லது பின்னோக்கி ஒரு ஸ்டெப் பின்னோக்கி வர்றார். அதுலேயும் மீன ராசிலே அவர் பின்னாடி வர்றார். இப்போ மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் இப்போ சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார். அடுத்து அவர் பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு எல்லோருக்கும் அடுத்த நாலரை மாதத்துக்கு பலன் செய்ய போகிறார். ஆக சனி குரு இவங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு அவர் என்ன பலன்களை செய்ய போகிறாங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல இந்த காலங்களில் வக்கரமான அந்த நாலரை மாதத்தில் யாரெல்லாம் இது வரைக்கும் சொந்தமாக இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, அல்லது நிலம் வாங்கணும்னு நினச்சவங்க, வீடு கட்டணும்னு நினச்சவங்க, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய கடன் ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால கடன் வாங்கி இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நீங்கள் யாரெல்லாம் விவசாயத்தில் இருக்கீங்களோ விவசாயத்தின் மூலமாக லாபம் வருமானம் உங்களுக்கு இருக்குது. அதோட பெரிய லெவலில் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, ஒரு பொருளை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கக்கூடிய துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தந்த சேல்ஸு லாபம் வருமானம் உங்கள் கையில் இந்த வக்கரமான காலங்களில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்னெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதிலெல்லாம் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருந்தாலும் சரி, வேறு ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதி இந்த ரிசல்ட் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்க, நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. மெயினாக இந்த வக்கரமான காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். ஆல்ரெடி நீங்கள் ஜாபில் இருக்கீங்க, குறிப்பாக நீங்கள் வந்து ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கீங்க, எதில் வேணாலும் இருங்க, உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. நான் ரொம்ப நாளாக வேலையை விட்டுட்டேன், வேலை தேடிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கிறவங்களுக்கு வேலை உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் அப்படின்னாலே வயதானவர்னு அர்த்தம். எனக்கு ஏஜ் ரொம்ப ஆயிடுச்சு, வேலைக்கான வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட வயது அனுபவத்திற்கு தகுந்த வேலை இந்த காலங்களில் இந்த நாலரை மாதங்களில் சனி பகவான் கொடுக்க தவற மாட்டார். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் நல்ல வேலை ஆட்களை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ உங்களுக்கான சர்வன் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் வீட்டு வேலைக்கு ஆள் மட்டுமல்ல, மற்ற விஷயங்கள் உங்களுக்கு வழக்குகள் இருக்குது. இந்த வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கான்னா வழக்குகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கும் ஜெயிப்பதற்குமான வாய்ப்பு நிறையா உண்டு. ஆக சக்ஸஸ் அப்படிங்கிறதுக்கு இந்த காலங்களில் நிறைய பாசிபிலிட்டிஸ் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. இவ்வளவு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய சனி பகவான் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்துவார். நோயுடைய தன்மையை அதிகப்படுத்துவார். குறிப்பாக குறிப்பாக யாருக்கெல்லாம் கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்கோ, நோயுடைய தன்மை பெரிய லெவலில் இருக்கும். அது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவி பிரிவு, அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இதை உண்டு பண்ணுவார். யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அதோட நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட்டால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ஒரு பக்கம் பார்த்தா உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படுவதற்கான சுச்சுவேஷன் எல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நான் பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவராக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பரவாயில்ல. ஆல்ரெடி நீங்கள் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. இந்த வக்கரமான காலங்களில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குது? நார்மலாக இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு பிஸ்னஸ் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல்லாம் உங்களுக்கு விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு கடுமையான போராட்டத்துக்கு இடையில திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய உண்டு. இந்த காலங்களில் உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிற நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இருக்குது. ஸோ லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த பயிற்சி இந்த சனி வக்கரமான காலகட்டங்களில் யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லா கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லையோ, உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு.
அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது புதிய முயற்சிகளில் ஈடுபட்டீங்கன்னா சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் நிறைய இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. அதன் மூலமாக உங்களோட பிரச்சனைகளுடைய தன்மை குறைவதற்கான சூழ்நிலைகளும் நிறைய உங்களுக்கு உண்டு. உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் கைகூடும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது. எதிர்பாராத பயணம் அல்லது டூர் இருக்குது. அதனால் பெருசாக உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குமான்னா பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த காலகட்டங்களில் பெருசாக நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வேறு ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறது, குறிப்பாக ஆன்லைனில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்குறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எல்லா விதமான யூக வணிகங்களும் சுமாராக தான் இருக்குது. அதனால் இதில் விட்டதை பிடிக்கும்னு ஆசைப்பட்டு பெருசாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி எதுவுமே அடக்கி வாசிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு, சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கொடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த வக்கரமான காலங்களில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய சுச்சுவேஷன் உருவாகும். அது இல்லாமல் நமக்கு மூத்த அக்கா அண்ணே இருந்தாங்கன்னா அவர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் நிறைய உண்டு. அல்லது அவர்களை விட்டு நம்ம ஏதோ ஒரு விதத்தில் பிரிய வேண்டிய காலகட்டங்கள் இதெல்லாமே இருந்துகிட்ருக்கு. ஆக ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இது இந்த பயிற்சி முழுவதுமே, இந்த வக்கரமான காலகட்டங்கள் முழுவதுமே ரொம்ப உங்களுக்கு நன்மை உண்டு. இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே போதுமானது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஃபர்தராக ஏதாவது நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய ராசியவே சனி பார்க்குறது சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. இதுவே நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு. இந்த வக்கரமான காலங்களில் நீங்கள் எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் குருவாயூரை அப்பனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கும் பொழுது திருப்பதி போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.